அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவனை, அறத்தில் நிலை பெற்றவனை, வாய்மையாளனை, தன் கர்மத்திலேயே நாட்டமுள்ளவனை உலகம் அன்போடு அரவணைத்துக் கொள்கிறது. இது முதல் பாடம். வர்ணனைக்கு எட்டாத நிர்வாணப் பேற்றில் நாட்டம் கொண்டவன், உள்ளத்தில் நிறைவு கொண்டவன், காமங்களை கடந்த மனமுள்ளவன், அவனே ஓடும் ஆற்றை எதிர்த்துச் செல்வோன் என்று கூறப்படுவான். இதுவே இன்றைய தம்மபத பாடங்கள். ஓடும் ஆற்றை எதிர்த்துச் செல்வோன், இதுதான் முக்கியமான செய்தி இன்றைய தம்மபத பாடத்திலே. ஆற்றோடு அடித்துச் செல்கிற வாழ்க்கை தான் பெரும்பாலான உலகியல் மனிதர்களுடைய வாழ்க்கை. இதில் யார் எதிர்த்து நீந்துகிறானோ அவனே வெற்றி பெறுவான். பிரம்மேந்திரன் சொல்லுகிறார், எதிர்த்து நீந்துகின்ற ஞானிக்கே வெற்றி என்று சொல்லுவார். ஓடும் ஆற்றை எதிர்த்து நீந்த வேண்டும். அது அது புத்த சமயத்திலே அதற்கென்று தனி பெயரையெல்லாம் அவர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். நமக்கு அந்த பொருள் அது முக்கியம். சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவனை, அப்போ யாரால் எதிர்த்து நீந்த முடியும் என்று கேட்டால் சீலங்கள் நிறைந்த சீலங்களோடு இருக்க வேண்டும். அதனால் நாம் சீலங்களை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி சீலங்கள் நிறைந்தால் மெய்யறிவு வரும். அந்த மெய்யறிவு பெற வேண்டும். மெய்யறிவு என்று ஒன்று இருக்கிறது. இப்பொழுது நமக்கு இருக்கிற அறிவு பொய்யறிவு அல்ல, இது மெய்யறிவு தான். ஆனாலும் ஞானம் என்று சொல்லுகிறோம், மெய்ஞானம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் ஞானம் என்பதற்கு அறிவு என்ற பொருளிலும் அவர்கள் பயன்படுத்தி விட்டார்கள். சங்கீத ஞானம் இல்லாதவன் அப்படின்னு உடனே சங்கீதை பற்றி சங்கீதத்தை பற்றிய அறிவு இல்லாதவன் என்பதை போன்றது வரும். அதனால்தான் வேறு வழி இல்லாமல் அதை மெய்ஞானம் என்று சேர்த்தார்கள். என்றால் ஞானம் என்பது அறிவை தாண்டிய ஒரு பிரத்யேக அனுபவம் அல்லது முழுமை பெற்ற அறிவு என்று சொல்லலாம். ஒரு அறிவு முழுமை பெறும் பொழுது அது ஞானம் என்ற ஒரு புதிய அனுபவத்தை மனிதனுக்கு தருகிறது. அது மெய்ஞானம். அது அதனால் சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவன் என்று இங்கு சொல்லுவது இந்த மெய்ஞானம் பெற்றவனை, அந்த மெய்யறிவு, அவர்களின் ஞானம் என்பதை இங்கு அறிவு என்ற பொருளிலே மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். மெய்ஞானம் பெற்ற பிறகுதான் நிர்வாண பெற்றையெல்லாம் அடைய முடியும். ஆனால் இந்த இடத்துல சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவனை, அறத்தில் நிலை பெற்றவனை, அறம் என்றால் தர்மம், நியாயம், இவைதான் அறம். இந்த அறத்திலே நிலை பெற வேண்டும், அது மிகவும் முக்கியம். ஆனால் நிலை பெற முடியாது. தர்மம் அறம் என்று வாழும் பொழுது நிறைய சோதனைகள் வரும். சோதனைகள் வரும்பொழுது அதை நிலை பெற முடியாமல் தடுமாறி விழுந்து விடுவார்கள். அதனால் எதுவரை அவர்கள் அறத்தில் நின்றார்களோ அதுவரைக்கான பலன் என்று சென்று கொண்டிருக்கும். ஆனால் அதில் நிலை பெற வேண்டும். அந்த அறத்தில் எது தர்மம் எது அறம் என்று தெரிந்து நிலை பெற வேண்டும். ஏன்னா நம்முடைய இந்து சமுதாயத்தில் சட்டென்று அதை திருப்பி விட்டார்கள். வருணாசிரம தர்மம்னு சொல்லிட்டு, ஜாதி தர்மம்னு சொல்லி, ஜாதி தான் அறம்னு சொல்லி வீணாக்கி கெடுத்து குட்டி சுவராகிட்டாங்க. அவங்களுடைய சுயலாபத்துக்காக வண்டி ஓட்டுறதுக்காக நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது அவருடைய ஜாதி வண்டி. ஆனால் என்ன பிரயோஜனம்? அந்த உயர்ந்த நிலைகளை எட்டி பிடிக்க முடியாமல் எல்லாத்தையும் தட்டி போய் தட்டி விட்டார்கள் அவர். அதனால் அந்த அறம்லாம் போகக்கூடாது. அதனால் அறம்னா டக்குன்னு இவங்க சொல்கிறாங்க, பெரியவா சொல்கிறாரு, அதனால் அதுதான் அறமாக இருக்கும் அப்படின்னு அவன் பிராமணன் பிராமணன் தூக்கி வச்சுக்கிறதுக்கு அவங்க பின்னால் போவான். அவங்களுடைய சில பவர்ஸை பார்த்து அப்படியே கடவுளாகவே ஆக்குவான். அதெல்லாம் அதை பற்றிக்கிட்டே போகக்கூடாது. அறம் என்றால் என்ன? தர்மம் நியாயம்தான் அறம். அது எல்லோருக்கும் பொதுவானது தானே தவிர அதில் வந்து சாதியும் அந்த சாதி தொழிலை நீ செய்கிறது தான் தர்மன்றதும் கண்ணாமுன்னான்னு கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்து விட்டார், வேறு ஒன்றும் இல்லை. மீதி பேர் தொப்ப தொப்பன்னு வந்து நம்ம சொ அவன் போல பச்சையாக போய் சொல்லி மாட்டிக்குவான். அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி அந்த பொய்யை காலப்போக்கில் அதை அதை வந்து செயல்படுத்தி அந்த மாதிரி செய்து விடுவான். ஆனால் என்ன செய்வது? பொய்யான பொய் வெற்றி. அதனால் நிறைய சமுதாயத்திற்கு கெடுதி தான் விளைந்து விட்டது, இதுவரை இன்றும் விளைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அறத்தின் நிலை பெற்றவன் என்றால் நீங்கள் எது அறம் எது தர்மம் ஓரளவிற்கு இந்த தம்மபத பாடங்கள், புத்தருடைய பிரச்சாரம், இயேசுபிரானுடைய பிரச்சாரங்கள், இவைகளிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியை அறம் தர்மம் என்று சொல்வதெல்லாம் அதில் இருக்காது. அதனால் அவை பொதுவாக இருக்கின்றன. அதனால் அவைகளை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் திருக்குறளை எடுத்துக்கொள்ளலாம். எது நியாயம் எது தர்மம் என்பது அந்த பிறப்பை வைத்திய உயர்வு தாழ்வாரெல்லாம். கிருஷ்ணரும் அப்படி தான் சொன்னார். ஆனால் என்ன செய்வது, இவங்க அதில் நுழைத்து விட்டார்கள். வர்ணாசிரம ஸ்லோகங்களை நுழைத்து அதை கெடுத்து குட்டி சுவராக்கி விட்டார்கள். அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்களுக்கு நல்ல அறிவு விழிப்போடு இருந்து அந்த ஜாதி தர்மங்களை தூக்கி போட்டுவிட்டு கீதையை பின்பற்றினால் அற்புதமான அறம். ஏன்னா பதினெட்டு விதங்கள் யோகங்கள் அதில் சொல்லப்படுகிறது. அற்புதமான அறம் அது. அதை கெடுக்கப்பட்டு விட்டது, என்ன செய்வது? அதை அதை பின்பற்றலாம் போய் அவங்ககிட்ட ரெஃபர் பண்ணுறாங்க, அவங்ககிட்டயே போய் கேட்குறாங்க அதுக்கு விளக்கம் இதுக்கெல்லாம். அவன் அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ குயிக்டியாக அதுக்கு இவ்வளோ நோய்ச்சி வீணா அவன் வீணாக்கிடுவான். ஆனால் நீ உங்களுடைய பொறுப்பு அறம் என்றால் எனக்கு அது இருந்தது. ஜாதி தர்மம் என்பது உண்மைதான் போல என்று. ஏன்னா காஞ்சி பெரியவர் போய் பெரிய இவங்கெல்லாம் எழுதுகிறாங்க, எழுதி பிரச்சாரம்லாம் பண்ணிட்டாங்க, புஸ்தகமாக வந்து அது இளம் வயதில் எனக்கு அதுதான் கிடைச்சிது. அதனால் அதெல்லாம் அறம்தான் போல்து, அதெல்லாம் தர்மம். என்ன செய்யறது, பகவான் படிச்சுட்டான், கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, அதனால் அப்படி என்று எண்ணி விட்டேன் நான். ஆனால் எனக்கு புண்ணியம் நிறைய புண்ணியம் சேர்ந்ததுனால பிரம்மேந்திரா அதே பிராமணர் இதில் பிறந்த சொல்ல தொட்டு எனக்கு நம்பிக்கை வந்து, வேறு நான் பிராமணன் சொன்னால் கூட எனக்கு நம்பிக்கை வந்திருக்காது. அவர் அதற்கு பிறகு தான் வர்ணம் இல்லை ஆசிரம் இல்லை மனிதன் நடிக்கின்ற கூத்துன்னு சொல்லி ஓப்பன் டிக்ளரேஷன், அது ஒன்றும் ரகசியமாக சொல்ல எனக்கு அப்படி செய்வ தப்பிச்சு நான். அப்போ கூட உள்ளே உட்கார்ந்து இருந்தது, அதையும் சொல்லிட்டேன், என்னிடம் வருவதற்கு முன்னாலே உனக்கு வர்ணாசிரம தர்மம் உள்ளே இறங்கி விட்டது. அதனால் நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு உன்னுடைய உள்மனதை அது ஏற்றுக்கல. அதனால் அதை நியூட்ரலாக இருந்து அதை தூக்கி தனியாக வச்சுட்டு நான் சொல்லும் பயிற்சிகளை செய், உனக்கு பூர்வ புண்ணியம் அதிகம் இருக்கிறது, உனக்கே ஞானம் வந்தால் உனக்கே புரிந்துவிடும். ஞானம் வருவதற்காக நாம் இன்னொரு பிறவி பிராமணா பிறந்ததான் வரும்ன்றதெல்லாம் இல்லை என்பது உனக்கே ஞானம் தான் உனக்கே தெரிந்துவிடும், தானாக அது விலகி போயிடும். அதே போல் தான் ஆனது. அதே போல் அதை செயல்படுத்தி வெற்றியும் கண்டார் குருநாதர், வெற்றி கண்டார், நானும் வெற்றி பெற்றேன். அது இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியல. அதை அந்த ஞானம் தகுதி இல்லாமல் நான் இருந்திருந்தேன்னா திரும்ப குழப்பிக்கொண்டே இருந்திருக்கும். ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் என்ன செய்யுது, ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் என்ன செய்யுது. அதனால் பெரும் புண்ணியம் இருக்கிறவர்களால் தான் இந்த வர்ணாசிரம மாயைன்னு சொல்லலாம். அதை வர்ணாசிரம அறியாமையை கடந்து வெற்றி பெற முடியும். அது பெரிய தடங்களாகவே இருக்கிறது. ஏன்னா பிரச்சாரம் பண்ணுறவங்க இவ்வளோ மாதிரி காஞ்சிபுரம் மாதிரி பெரிய பெரிய இவங்க தவ தவத்தில் அவரை வந்து நம்ம கம்மியாலாம் சொல்ல முடியாது, அருளாற்றலாம் கம்மியாலாம் சொல்ல முடியாது. அவங்க பண்ணுறாங்க, அவர்களுடைய தவறு. அது குருநாதர் அதையும் சொன்னார், ஞானியர்கள் மகான்களும் தவறு செய்வார்கள்னு சொன்னார் ஒரு இடத்துல. நீங்கள் சொல்ல நினைக்கலாம், இவ்வளோ பெரிய மகான் தப்பு செய்வாருன்னா செய்வாங்க. அவங்க கடவுள் கிடையாது, அவங்க அவங்க ஒரு நிலையை எட்டி பிடித்துட்டு, ஆனாலும் அவர்கள் தவறு செய்வார்கள். அதை வந்து சாதாரண மக்கள் அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, அது இறைவன் தான் தண்டிப்பான்னு அதையும் சொல்லிட்டார். மகான்கள் தவறு செய்யும் பொழுது இறைவன் தான் தண்டிப்பான் அப்படின்ட்டு அப்போவே அவர் அதெல்லாம் சொல்லிட்டார் சுவாமி. அதனால் அதை பற்றி நீங்கள் அதிகம் அலச வேண்டாம். அது அவரோட பெரிய மகான் பிரம்மேந்திரர் அற்புதமாக சொல்லியிருக்கும்போது நம்ம அதை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கலாம். அறத்தில் நிலை பெற்றவன். இப்படி புது அறம் என்றால் என்னன்னு முதல்ல தெரிந்து கொண்டு அதிலே நிலை பெற வேண்டும். வாய்மையாளனை, தெரிகிறத? அந்த உண்மை பேசுகிறவன், வாய்மையாளன் என்று பொருள். அந்த மாதிரி இவர்கள் இதெல்லாம் இருந்தால்தான் அந்த நிர்வாண பேரையெல்லாம் எட்டி பிடிக்கலாம் முடியும். அதெல்லாம் இல்லாமல் சும்மானாங்காட்டியும் வந்து ஒரு மந்திரம் சொல்லு, ஒரு ஸ்லோகம் சொல்லு, பெரிய ஞானியர்கிட்ட இருக்கிறவங்கள அறியாமைலாம் தன்னை அறியாமை போல் தனக்கு ஞானம் வரலன்னு நினைக்க மாட்டான். அவர் வந்து அவருக்கு ஞானத்தை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டாரு, நாம் பண்ணால் சரிதான். அது என்னமோ ஒரு பொருள் மாதிரி, அது ஒரு பொருள் இப்படி எடுத்து அப்படி கொடுத்துட்டா மாதிரி அவர் குரு வந்து தெரியாத ஞானத்தை வந்து நான் பிராமணிகள்லாம் கொடுத்துட்டாரு, நம்மளுக்கு கொடுக்காம விட்டாரு, இப்படிலாம் அந்த அளவுக்கு அறியாமையாக போயிட்டாகணும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது என்னமோ ஒரு இது மாதிரியும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாதிரியும் அதை அவர் வந்து சரி இந்தாடப்படா நீ வச்சுக்கடா அப்படின்னு கொடுத்த மாதிரியும், அது வேறு அனுகிரகங்கள் இருக்கின்றன அதெல்லாம். ஆனால் அது இது கிடையாது, இவங்க சொல்கிறது அது கிடையாது. அதனால் வாய்மையாளன் இதெல்லாம் தகுதிகள். இந்த தகுதிகள் இருந்தால் தானாக அந்த இறை அனுபவ பேரெல்லாம் அவங்களுக்கு தான் வரும். அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எண்ணிக்கையில் வந்து அறியாமை கூட்டம் எண்ணிக்கையில் அதிகம். அதனால் அதனால தான் பிரச்சாரமே தேவைப்படுது. இல்லைன்னா பிரச்சாரம் தேவைப்படுது, அவனே தானாக தெரிஞ்சு கொள்ள போகிறான். அதனால் இதெல்லாம் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற வேண்டும், அறத்தில் நிலை பெற வேண்டும், வாய்மையாளனாக இருக்க வேண்டும், தன் கர்மத்திலேயே நாட்டம் உள்ளவனை. அதே போல் தன்னுடைய தனக்கு கிடைத்த அந்த எந்த செயலோ அந்த செயலில் நாட்டமாக இருக்க வேண்டும். அவர் நாட்டம் இல்லாமலெல்லாம் இருக்கவே கூடாது. அவர் ஆவடி சிவபிரகாச சாமியை பற்றி கூட நான் அடிக்கடி சொல்லி அவர் அதான் சொல்லுவார், உங்ககிட்ட அந்த கர்ம யோகம் அவர் தான் ரொம்ப அருமையாக பயிற்சி செய்து அவங்க அப்பா அம்மாவும் அந்த நிலையெல்லாம் எட்டி பிடித்திருந்தார்கள். இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க அவங்க அம்மா, இவருக்கு ஒரு சமஸ்கிருதத்தில் அந்த கபால முனி, மகாபாரதத்தில் கபால முனி எப்படி இருப்பான்னு இவருக்கு தோன் அதை அந்த பிரச்சாரத்தை கேட்டு அப்போது ஏதோ ப பயங்கரவாதி அன்னமாச்சாரியாரோ ஒரு ஒரு பிரச்சாரம் செய்வார். அந்த அந்த பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்து அன்றைக்கி இரவு வந்து எப்படி அதே எண்ணத்தில் தூங்கியிருந்தான். அவர் சொன்னால் கபால முனி ஏவி விடுறாங்க பாண்டவர் மேலே, அந்த கபால முனின்றது இது எப்படி இருக்கும், ஒரு மணிக்கு தட்டி எழுப்பி அவங்க அம்மா விளக்கம் சொல்கிறாங்களாம். இது சமஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி விடிய விடிய விளக்கம் சொல்லி அப்புறம் படுக்க வச்சுட்டு போகிறாங்க. தமிழே எழுத படிக்க தெரியாது. அவங்கள எப்படி அந்த நிலை வாய்த்ததுன்னு கேட்டார். யார் என்ன, அந்த கர்ம யோகம் தான் சரியாக இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா அந்த போல் அவங்க அப்பா தன்னுடைய மரணத்துக்கு முன்னாடி தெரிந்து இன்றைக்கி சீக்கிரம் வந்துடு வீட்டுக்குன்னு சொல்லி, அப்புறம் அவர் இறந்த பிறகு அவர் ஈமைக்கிரியைக்கெல்லாம் செஞ்சால் காசு சில்லறையாக மாற்றி வச்சுருந்தாராம் அவர் ஈமைக்கிரியைக்கு.
எவ்வளவு செலவாகும் தன் ஈமைக்கிரியைக்குன்னு தெரிந்தவர் தெரிஞ்சு வச்சுருந்தார். அந்த கடைசி காசை எடுத்து கொடுக்குறாராம் பணிக்கருக்கு. அத்தோட அந்த அவர் வச்சிருந்த காசும் முடியுதான். அப்போ தான் அவருக்கு புரியுதான், அப்பா வந்து தன்னுடைய ஈமைக்கிரிக்கு எவ்வளோ செலவாகுன்ற போல கூட தெரிஞ்சு வச்சுருந்தார். அவ்வளோ பெரிய நிலை அவங்களே. அப்போ அவங்க வந்து சொன்னார், இதெல்லாம் எப்படி சாத்தியம்னா கர்மயோகம். தனக்கு கைக்கு கிடைத்த அந்த செயலை அது ஒஸ்தியா மட்டமா இதுவா அதுவாலாம் ஆராய்ச்சி பண்ணாமல் அதில் உண்மையாக நாட்டத்தோடு அதில் கவனத்தை செலுத்தி செய்யும் பொழுது அது யோகமாக மாறுது. அதை எனக்கு சொல்லி கொடுத்தார் அவர். அதுதான் இங்கே சொல்லுகிறது, தன் கர்மத்திலேயே நாட்டம் உள்ளவனை. ஆனால் நான் படிக்கும்பொழுது அவர் சொன்னார், படிக்கும்பொழுது படிப்பிலேயே நாட்டமாயிரு, வேலைக்கு போகும்போது வேலை செய்வதிலேயே நாட்டமாயிரு. பிறகு குருநாதரிடம் வந்து ஞான பாடம் படித்தவோட எனக்கு ஞான அனுபூதி அந்த இறைநிலை அதிலேயே நாட்டமாக இருந்தது. அது பட்டினத்தார் சொல்றது போல் நாட்டம் ஒன்றே இரு, அப்படி அதுக்கும் அந்த அதே நாட்டத்தோடு இருந்து அது ஜெயிக்கவும் முடிந்தது. அதனால் உங்களுக்கு இது பாடம், தன் கர்மத்திலேயே நாட்டம் உள்ளவனை. இப்படி யார் இருக்கிறானோ உலகம் அன்போடு அற அவனை அரவணைத்துக் கொள்கிறது. இப்படி இருக்கிறவனை உலகம் வெறுப்பதில்லை. இதில் வெறுக்கிறதுக்கு என்ன இருக்கிறது? ஏன்னா மெய்யறிவு பெற்றவன், அறத்தின் நிலை பெற்றவன், வாய்மையாளன், கர்மத்திலே நாட்டம் உள்ளவன், இவனால் உலகத்துக்கு எந்தவித தீங்கும் இருக்காது. அதனால் அவனை உலகம் அன்போடு அரவணைத்துக் கொள்கிறது. இங்கே கூட நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இருபது வருஷம் முப்பது வருஷமாக இப்பொழுது தான் என் தாத்தாவுடைய சொத்து தம்பிங்க கொஞ்சம் கொடுத்தாங்க, அதை இப்போ விற்க சொல்கிறேன், ஏதாவது ஆசிரம வளர்ச்சி பயன்படுத்தலான்ட்டு. இன்னும் விற்கலை. இன்னைய தேதி வரையும் நீங்கள் சொல்லுங்க, நான் உலகம்தானே என்னை கவனித்துக் கொள்கிறது, என்னிடம் வருகிற அன்பர்கள் தானே எனக்கு தேவையானதெல்லாம் செய்து என்னை இந்த அளவிற்கு இன்னும் அதிகமாக செய்கிறாங்கன்றாங்க, வேணான்றாங்க, ஏசிலாம் கூட வச்சு கொடுக்குறேன்றாங்க. நான் தான் தள்ளி போட்டுனே வரேன், அதெல்லாம் வேணாம். அறுபது வயசு வரைக்கும்போது நான் அந்த குளிர் சாதனத்தெல்லாம் இல்லாமல் இயற்கையாக வாழுகிறேன்னு சொல்லி வைத்திருக்கிறேன். இவ்வளோ வெயிலில் கூட அந்த அளவுக்கு அரவணைக்கிறது உலகம். அப்போ இந்த பாடமே எனக்கு நடைமுறையிலேயே சாத்தியமாக இன்று நேர் நேராக நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுதான் உண்மை. வர்ணனைக்கு எட்டாத நிர்வாண பெற்றில் நாட்டம் கொண்டவன், உள்ளத்தில் நிறைவு கொண்டவன், காமங்களை கடந்த மனம் உள்ளவன், அவனை ஓடுமாற்று எதிர்த்து செல்வோன். புரிகிறதா? இந்த இடத்துல நிர்வாண பேற்றை அடைந்தவனை பற்றி பேசலை இந்த பாடங்கள் ரெண்டும். நிர்வாண பேற்றை அடைவதற்குரிய தகுதிகள் என்ன என்று அவைகளை பேசுகின்றன. அந்த தகுதிகள் தான் இவை. சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவனே, மெஞ்ஞானம் என்பதை கூட மெய்யறிவு என்று சொல்லியிருக்கிறேன் நான், மெய்யறிவு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இன்னும் அடையவில்லை. ஆனால் அடைவதற்கான தகுதிகள் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. வர்ணனைக்கு எட்டாத நிர்வாண பேற்றில் நாட்டம் கொண்டவனை.
அந்த நிர்வாண பேற்றில் நாட்டம் இருக்க வேண்டும். அவனுக்கு நாட்டம் ஒன்றே இரு, பொம்மல் ஆட்டம் என்றே இருன்னு சொல்கிறார்களே பட்டினத்தடியில். அப்படி அந்த நிர்வாண பேறு என்றால் என்ன? புத்த பகவான் இவ்வளோ பெரிய நிர்வ நிலையை அடைந்திருக்கிறார். புத்த மதமே இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்பட்டு விட்டது கிட்டத்தட்ட. இருந்தாலும் புத்தரை நாம் நேசிக்கிறோம். இந்துக்கள் எல்லாரும் புத்தரை வெறுக்கிற இந்து யாருமே இருக்க மாட்டான். இந்த புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் செய்த கலாட்டாவால் தான் கிளாஷ்லாம் வந்து போச்சு, எல்லாம் வந்தது தவிர அப்போட புத்தரை வெறுத்தவன் யாருமே இருக்க மாட்டான். அப்படி அவர் அப்படியானா அந்த நிர்வாண பேறு எவ்வளோ உயர்ந்தது, அந்த வர்ணனைக்கு எட்டாத நிர்வாண பேற்றில் நாட்டம் கொண்டவன். அந்த நிர்வாண பேரை நாம் அடைய வேண்டும் என்று அதிலே நாட்டமாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் நிறைவு கொண்டவன். அந்த உள்ள உள்ள நிறைவாக இருந்தால் தான், அது பாட்டு ஆசையில் அலைஞ்சின்னு இருந்ததுன்னா அது ஒன்றுமே அதை செய்ய முடியாது. உள்ளம் என்பது நிறைவாக திருப்தியாக இருக்கு இருக்க வேண்டும். திருப்தி அடைகின்றவனாக இருக்க வேண்டும். காமங்களை கடந்த மனம் உள்ளவன், அது மிக மிக முக்கியம். இந்த இதை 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 எதிர்த்து போராடினாலே அவன் ஓடுமாற்றை எதிர்த்து செல்லும். ஓடுமாறு இவைகளில் அடித்து செல்லும். காம விஷயங்களிலே ஆற்று ஆற்று ஆறு அடித்து செல்வதனால்தான் எல்லோரும் இவைகளிலே திருமணம் செய்து கொள்கிறார், குழந்தை பெற்றுக்கொள்கிறார், பணம் சம்பாதிக்கிறார். காமம் என்பது வெறும் பாலியல் மாத்திரமல்ல, உலக ஆசைகள் அனைத்திற்குமே காமங்கள் என்றுதான் பெயர். காமாட்சி என்று என்னால் உலக ஆசைகளை அருள்கிறவள், ஆட்சி செய்து அருள்கிறவள் என்று பொருள். அதனால் காமங்களை கடந்த மனம் உள்ளவனா எல்லாத்தையுமே இதை கடக்கணும்னு சொன்னால் எதிர்த்து நீதி தான் போகணும். இல்லைன்னா இவைகளை இழுக்கின்ற செயல்கள் தான். ஏன்னா கோடானு கோடி மக்கள் இதில் வாழ்கிறார்கள். அதனால் இதில் ஆட்டம் பாட்டம் அவர்கள் அடிக்கின்ற கொண்டாட்டங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவை சார்ந்த சமாச்சாரங்கள். அப்போது நீ அதை ஜெயிக்கணும்னா நீ அதை எதிர்த்து நீந்தி ஆகணும். அதை யார் எதிர்த்து நீந்துறானோ அவனே ஓடுமாற்று எதிர்த்து செல்லும். மற்றவர்கள் ஆற்றோடு அடித்து செல்கிறார்கள். அதில் கொஞ்ச நேரம் பார்த்தா அதில் என்ன தப்பு, கொஞ்ச நேரம் இதை அனுபவிச்சா என்ன தப்பு, அதில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதா, அப்படி ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறதா, அப்படியே போனால் அதில் என்ன தப்பு, அப்படியே தான் போகிறார்கள் உலக மக்கள். நல்ல விஷயந்தான். அதில் ஒரு சில நெறியோடு நியாயத்தோடு அறத்தோடு அவர்கள் செல்கிறார், அது பரவாயில்ல, அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் நிர்வாண பேற்றில் நாட்டம் கொண்டால் இதை எதிர்த்து நீ நீந்திதான் ஆக வேண்டும். ஓடும் ஆற்றை எதிர்த்து செல்வோன் என்று அவனுக்குத்தான் பெயர். அதே தான் பிரம்மேந்திரன் சொன்னார். எல்லாரும் ஆசையில் அடித்து செல்கிறார்கள், செல்லப்படுகிறார்கள். எதிர் நீந்துகின்ற ஞானிக்கு வெற்றி. யார் எதிர்த்து நீந்துறானோ அதை அவனுக்குத்தான் வெற்றி என்று சொல்லுவார். அதே போல் அவர் அது இங்கு சொல்லப்படுகிறது. யார் வந்து இதை இது யார் எதிர்த்து நீந்துகிறானோ அவனையே ஓடுமாற்றை எதிர்த்து செல்வோன் என்று அந்த த த புத்த மதத்திலே அதுக்கு ஒரு பெயர் ஏதோ வைத்திருக்கிறார்கள். அந்த பெயரை குறிப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு வந்து இப்போ சீடன், குரு அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி அதில் வந்து ஒரு பெயரை அவர்கள் வைத்திருக்கலாம். அந்த பெயருக்கு அர்த்தம் என்னென்னா ஓடு மாற்றை ஏற்றி சொல்லுவோம், இவனுக்கு தான் அந்த பெயர் பொருந்தும் என்று பொருளால் இந்த பாடங்கள் நிர்வாண பேற்றை எட்டி பிடிப்பதற்குரிய தகுதிகள் என்ன, இவைகளை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு அவைகளை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தும் பொழுது தான் நீங்களும் முதலிலே ஆற்றை எதிர்த்து நீந்தி சென்று அதுக்கு பிறகு வெற்றி பெற்றவன் கரை கரையேறியவன் என்று பொருள். அதுதான் நிர்வாண பேறு. இதுக்கு தான் இந்த இரண்டு பாடங்களும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. அதிக விளக்கங்கள் உங்களுக்கு தேவைப்படாது. இவைகள் நீங்கள் செயல்படுத்துவதில் தான் அதிக நான் அந்த பிரச்சனையே இருக்கிறது. செயல்படுத்தும் போது வருகிற சோதனைகள் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் அதை செயல்படுத்தாமல் கோட்டை விட்டு விடுவார்கள் பொதுவாக மக்கள். வழக்கம் போல் இவைகளெல்லாம் செயல்படுத்தி வெற்றி கண்ட பிரா Non-brahmin தான் புத்த பகவான். அதனால் நானும் Non-brahmin, நீங்களும் Non-brahmin. நான் இனிமேல் வகுப்புகளே அன்பு உள்ள Non-brahmin அன்பர்களே நான் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். என்ன பிராமணனுக்கு இது பிரச்சனையாக இருக்குது அவர்களுக்கு. ஆனால் அவங்களுக்கும் சேர்த்து நான் ஏதோ பிரச்சாரம் பண்ணாமல் நினச்சின்னு கோபம் வருது அவங்களுக்கு, வாடா போடான்னு திட்டுறது ரொம்ப அநாகரிகமான. இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் கூட அவர்களுக்கு வந்து நாகரிகம்னா என்னன்னே தெரியல. அது சில பேர் சொல்கிறாங்க, அது போல் அவங்க ரொம்ப அநாகரிகமானவங்க. அவங்க அவங்க நம்ம இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம் மிகவும் அவங்க இது உள்ளே வரும்போதே மிக உயர்ந்த நாகரிகத்தை எட்டி பிடித்திருந்தது. அது கூட ஒப்பிடும்போதெல்லாம் இப்போ வாழற பிராமணர் ரொம்ப அநாகரிகமான காட்டு மிராண்டிகள் தான். அவங்களுடைய பிஹேவியர் எல்லாம் ரொம்ப காட்டு மிராண்டித்தனம். அந்த ஒரு பொதுத்தன்மை, ஒரு பொது நோக்கம், பொ பொதுவில் எல்லோரையும் மதித்து நடக்கிற விஷயம் எதுவுமே இருக்காது அவங்க கையில். அதை அவங்க கற்றுக் கொடுக்கணுன்னா இன்னும் எவ்வளோ வருஷம் அவங்க வந்து நம்ம கூட பழகணும். இப்போ இருக்கிற நாகரிகமாக நம்ம கூட பழகினத்தோடு தான் இந்த அளவுக்காவது இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. நான் ஏதோ அவங்க வந்து பிராமணனை பிடிக்காம சொல்கிறாங்க போதுன்னு பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு இதுவெல்லாம் இல்லவே இல்லை. அவங்கள ஒரு ஒரு ரொம்ப அலட்சியமாக ஒரு டேன்றது, வாடா போடான்றது, ஒரு சாமியார் ஒரு இதுன்றது கூட இல்லவே இல்லை. ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த மாதிரி தான் இனிமேல் செய்யலான்னு பார்க்குறேன். அது மாதிரி அன்புள்ள Non-brahmin நண்பர்களேன்னு ஆரம்பிக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பிராமண ஜாலரா அடிக்கிற Non-brahmin குரூப்புன்னு ஒன்று இருக்கும். அப்புறம் அதை சமாளிச்சிக்கலாம். நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், இவையளவையும் எட்டி பிடித்த புத்த பகவான் Non-brahmin. அதனால் இதில் பிராமணன் Non-brahmin என்ற அந்த காம்ப்ளெக்ஸ், அந்த தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆனால் நீங்கள் முயல வேண்டும். இது ஒரு மத பிரச்சாரம் மாதிரி நீங்களும் Non-brahmin, நீங்களாம் பாக்கியம் இல்லைங்களாம் அப்படியே மோட்சத்துக்கு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது என்னால். நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.
நான் முயற்சி செய்து நான் ஒரு நிலையை எட்டி பிடித்திருக்கிறேன். புத்த பகவானை சந்தித்து உபதேசமே செய்து வைத்திருக்கிறார் என்றால் சாதாரண விஷயம் அல்ல என்று தெரிகிறது. நான் அதெல்லாம் பெருசாக நினச்சதில்லை. அப்புறம் இவர்கள் சந்திக்கும் போது தான் ஓஹோ, அப்போ குருநாதர் சொன்னது உண்மைதான், உயர்ந்த பிறப்பு நீ, அதனால் இயல்பாகவே உனக்கு நிறைய அணுகிற இப்படிதான். அப்புறம் தான் புரியுது. அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய், சாதாரண உபதேசம் இல்லை அது. புத்தர் நேரடியாக உபதேசம் செய்தார் இந்த இடத்துல. நான் பிராமின் தானே நான். அதனால் அப்பவும் குழப்பம். அப்போ பிரம்மேந்திர பிராமணர் அவர் அவர்கிட்ட இருக்கிறதோடு தான் நீ தரேன்னு சொல்லுவான். அவன்லாம் நீங்கள் போய் அவன்லாம் விளக்கெல்லாம் சொல்லிடலாம், நீங்கள் வந்து மீளவே முடியாது. அது பிரம்மேந்திர பிராமணராரே அவர் வர்ணாமல ஆசிரம தர்மம்லாம் சொன்னாரேடா, நீங்கள் பிராமணன்லாம் எல்லாரும் அதை விடுங்கடான்னு நீங்கள் அது சொல்ல பாரு. சொல்கிற சொல்லத்துக்கே நம்ம ஆளுங்களுக்கு தோணாது. ஆமாம் இல்லன்னுவான் டக்குன்னு. அப்புறமா இந்த பிராமணர் ஆச்சு, உங்கள் பிராமண குருவாச்சு, நீங்கள் எத்தனை பேரை வர்ணாசிரமம் இல்லைன்னு இது தைரியமாக எழுந்து நின்று எப்படி பிரச்சாரம் பண்ணுறீங்க, அதை கடைப்பிடிச்சி நீங்களும் ஜெயிச்சு காட்டுங்களாடான்னா அதுக்கு வரவே மாட்டான். அதான் நான் சொல்கிறது அடிக்கடி, ஜாதி இல்லைன்னு சொல்லி ஜாதியை ஒழிச்சவர் எங்கள் ஜாதிக்காரர்களாக்கும் அப்படி வரும். ஜாதி இல்லைன்னு சொல்லி ஜாதி ஒழிச்சவர் எங்கள் ஜாதிக்காரர்களாக்கும்னு அப்போ அந்த ஜாதி பெருமையில் கொண்டு வந்து நிறுத்துவான். அவ்வளோ தூரம் கெட்டு போயிட்டானுங்க அவனுக்கு. நீங்கள் போய் அவங்க கிட்டெல்லாம் போய் அறிவுபூர்வமான தர்க்கம் வாதம் இல்லையா, அது அறிவு இருந்தால் தான் அதுக்கப்புறம் அதை வந்து பூர்வமாகி அதுக்கப்புறம் அதில் தர்க்கம் அதெல்லாம் நுழையும். அதெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க வந்து ஒரு மோல்டட், அவங்க மோல்டு பண்ணிட்டாங்க அவங்கள சின்ன வயசுலேருந்தே அந்த உருவேற்றி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோல்டல் ஷேப்பில் இருக்கும் கேஸ்ட் இது. நீங்கள் போய் அதில் உடச்சி ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் உங்களை உடச்சிடுவான் அதை வச்சு. நீங்கள் உடையக்கூடாது என்பதை தான் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். புத்த பகவான் நான் பிராமின், நானும் நான் பிராமின், நீங்களும் நான் பிராமின். நீங்கள் இவைகளை கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்காமலாம் தேற முடியாது. இவைகளை கடைப்பிடித்தால் நீங்களும் தேறலாம். இவளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீலங்கள் நிறைந்து மெய்யறிவு பெற்றவனை, அறத்தில் நிலை பெற்றவனை, வாய்மையாளனை, தன் கர்மத்திலேயே நாட்டம் உள்ளவனை உலகம் அன்போடு அரவணைத்துக் கொள்கிறது. வர்ணனைக்கு எட்டாத நிர்வாண பேற்றில் நாட்டம் கொண்டவன், உள்ளத்தில் நிறைவு கொண்டவன், காமங்களை கடந்த மனமுள்ளவன், அவனை ஓடுமாற்ற எதிர்த்துச் சொல்வோன் என்று கூறப்படுவான். இவைகளே இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள்.